இப்போ சீமான கையில் போட்டாங்க. சீமான்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐஎன்டிஏ கூட்டணியை இவரை தலைவராக போட்டோம். ஆமாம், அவர் திறமையானவர், 40 சீட்டு ஜெயிக்கிறார்ல அப்படின்னு அவர் ஜால்ரா அடிக்கிறார்.
அந்த கட்சியில் ஒரு மூத்த தலைவராக அவர் சொல்லியிருப்பார். அது ஏன்னா இருக்கிற அவங்க கூட்டணியில் இருக்கிறதுலே வலுவாக இருக்கிறது அவர் தான். 40 நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்காரு, அவங்களுக்கே 10 உறுப்பினரை கொடுத்துருக்கிறார். வேற எந்த மாநிலத்திலையும் அவங்களுக்கு அவ்வளவு வலு இல்லை. இப்போ அதனால இப்போ அவர் வெளியேறிட்டாருன்னு வச்சுக்கிறோங்க, சுத்தமாக அந்த இந்தியாங்கிறது எழுத்துல தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அது.
பேசுங்க, ஆதரவு கொடுங்க. ஐஎன்டிஏ கூட்டணிக்கு தலைமை தாங்குற அளவுக்கு stalin திறமையானவரா? இவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறார்ல அப்படிங்கிறாரு இவர் சீமான். எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறாரு? மம்தா பானர்ஜி 35 சீட்டு தனியாக ஜெயித்தாங்க, கூட்டணி இல்லாமல். இவர் 40க்கு 40 ஜெயிச்சுட்டார். அவர் கட்சி 23 தான் ஜெயிச்சது. 40க்கு 40 அவங்க கூட்டணி கட்சி ஜெயிச்சது. அதுக்காக ஒரு திறமைசாலின்னு சொல்ல முடியுமா? அப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 99 சீட்டு ஜெயிக்குதே. அப்போ காங்கிரஸ் தானே இதில் இதுக்கு வந்து இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கணும், ஸ்டாலினுக்கு தலைமை தாங்கணும்னு சொல்கிற அளவுக்கு அவர்கிட்ட என்ன திறமை இருக்குது? எல்லோரும் சொல்கிறாங்க அவர் பிட் பேப்பரை பார்த்து பாடிக்கிறாங்கன்ட்டு. அவங்கள்ட்ட இருக்கும் ஒரே திறமை கள்ள ஓட்டு எப்படி போடுறது, செத்தவன் ஓட்டு எப்படி போடுறது, இந்த சார் இதில் வந்துக்கிட்டு இதுவரை இருந்த ஓட்டுக்களை எல்லாம் எப்படி தில்லுமுள்ளு பண்ணுறது, வாக்காளர்களுக்கு எப்படி பணம் கொடுப்பது. இப்போ இது சொல்கிறாங்க. அதாவது இப்போவே பணத்தை கொண்டு போய் கோயில்களில் பதுக்கி வையுங்கள், பள்ளிகளில் பதுக்கி வையுங்கள்னு சொல்லியிருக்காங்களாம் திமுக தலைமை. எதுக்குன்னா கோயிலில் வந்து யாரும் செக் பண்ண மாட்டாங்க, பள்ளிகளில் யாரும் செக் பண்ண மாட்டாங்க, அங்கே வச்சு அங்கே இருந்து வாக்காளர்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி திமுக தலைமை இதில் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதில் ஒருத்தர் முக்கியமானவர்கிட்ட stalin வந்து இந்த தடவை தேர்தல் செலவுக்கு இத்தனாயிரம் கோடி நீ தான் செலவு பண்ணணுன்ட்டார். அவர் தலையை சுற்றி இதாகிட்டார். இவ்வளவு பணத்தை நம்ம செலவு பண்ணால் நம்மளே போட்டி ஆக வேண்டியது. அது மாதிரி இன்னொருத்தர் திருவண்ணாமலை, அவர்கிட்ட சொல்லிட்டாராம், நீங்கள் தான் பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர்லாம் எடுத்தது, ஒரு 4000 கோடி செலவு பண்ணுங்க. அவரும் தலையில் கை வச்சுட்டான். என்னடா அவங்களுக்கும் தானே பங்கு கொடுத்தோம், கட்சிக்கும் பங்கு கொடுத்தோம்ல. திமுக அறக்கட்டளையில் தான் ஆயிரக்கணக்கான கோடி இருக்குது, இவங்க குடும்பத்துக்கு தான் உலகம் முழுவதும் சொத்து இருக்குது. நம்ம கொடுத்த பங்கில் வந்துக்கிட்டு இருந்து அவங்களும் கொஞ்சமாச்சும் செலவு பண்ணணும்ல. பங்கையும் வாங்கிட்டு நம்ம பாதி தான் எடுத்தோம், அந்த பாதி பணத்தையும் திருப்பி கேட்டால் என்ன பண்ணுறது? ரொம்ப ஒவ்வொருத்தனா ஜெயிலுக்கு போகிற சூழ்நிலையில் இருக்கும். ஈடி வரான், ரைடு அடிக்கிறான், இவ்வளவும் இது பண்ணி இவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாங்கள் ஜெயிலுக்கு போவா அப்படின்னு முக்கியமான விவிஐபிக்கள் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த லட்சணத்தில் போய்கிட்டு இருக்குது இவங்க. இவங்களை திறமை எதில் திறமையானவங்க? லஞ்சம் வாங்குறதுல திறமையானவங்க, லஞ்ச பணத்தை பங்கு போடுறதுல திறமையானவங்க. அதனால் உங்கள்கிட்ட நிர்வாகத்தில் என்ன திறமை இருந்தது அப்படிங்கிறத stalin அவர்களுக்கு ஐஎன்டிஏ கூட்டணிக்கு தலைவராக இருப்பதற்கு அவருக்கு தகுதி இல்லை. திமுகவின் தலைவராக இருப்பதற்கே அவரிடம் தகுதி இல்லை. அடுத்தது நிறைய பேர் பேசியிருக்காங்க. stalin என்ன பேசியிருக்காருன்னா, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இதுக்கு வந்து அரசியல் சட்டத்தை திருத்தணுங்கிறது அவர் வசதிக்கு ஏற்றபடி.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, மாநில சுயாட்சி வேண்டும், ஒன்றியத்தில் கூட்டாட்சி மலர வேண்டும்.
சரிங்க, நல்லா யோசிங்க. மத்தியில் கூட்டாட்சியாம், மாநிலத்தில் சுயாட்சியாம். அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி மத்திய அரசாங்கத்திலையும் ஆட்சியில் பங்கு பெறணும் அப்படிங்கிறது. நல்லா யோசிங்க நீங்கள் எல்லாருமே. இவங்க மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தாங்க 2006லேருந்து 11. மத்தியிலையும் கூட்டணி ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ தான் 2G அடித்தாங்க கொள்ளை. எப்படி கொள்ளை அடித்தாங்க? இப்போ மாநில சுயாட்சி மற்ற ரெண்டுலேயுமே இவங்க இருந்தால் என்ன ஆகும்? 1,76,000 கோடி அடித்தாங்க. மத்தியக்கு போனாங்க. மத்தியில் கூட்டாட்சி 2004 சோனியா காந்தி டெல்லிக்கு பார்க்க போனார் கருணாநிதி. சோனியா காந்தி ஒரு கெஸ்ட் ஹவுஸை தேடி வந்தாங்க. நீங்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி. என் புருஷன் ராஜீவ்காந்தி இருக்கார், அவரை நீங்கள் தான் கொன்னீங்கன்னு சொல்லி ஜெயின் கமிஷன் எல்லாம் சொல்லி உங்களெல்லாம் நாங்கள் எதிர்த்தோம். அதெல்லாம் மறந்துட்டு எங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டீங்க, உங்கள் பெருந்தன்மைக்கு நன்றின்னார். உடனே கருணாநிதி பேப்பரை நீட்டினார். என்ன அதுன்னு கேட்டாங்க. எங்களுக்கு என்னென்ன மந்திரி வேணுமோ அதெல்லாம் அதில் கொடுத்துருக்கோம். வாங்கி படித்த உடனே தலை சுற்றிடுச்சு. எது எதில் கொள்ளையடிக்கலாமோ அதை பூரா கேட்குறாங்க. ஐடி மந்திரி கொடுங்க, ஃபாரஸ்ட் மந்திரி கொடுங்க, கொள்ளையடிக்கிறதா கேட்டாங்க. அப்போ தான் சோனியா காந்திக்கு புரிஞ்சது, வம்பாச்சு, வேறு வழி இல்லை, கொடுத்தாங்க. அடித்தான் கொள்ளை. 1,76,000 கோடி நாட்டு கஜானாவையே காலி பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து பாஜக ஆட்சி வந்தோன்னா மத்தியில் ஆட்சி பண்ண முடியலை. அதனால் stalin என்ன நினைக்கிறாரு, மத்தியில் ஆட்சி பண்ணிட்டா இன்னும் கொள்ளையடிக்கலாம், மாநிலத்தில் அடிக்கிறதே லட்சக்கணக்கான கோடி வந்ததுன்னா மத்தியில் இன்னும் கொள்ளையடிக்கலாமான்னு தான் மத்தியில் கூட்டாட்சியான், மாநிலத்தில் சுயாட்சியான். இதுக்கு அரசியல் சட்டத்தை வேறு திருத்தணுமா? சுயநலம், அது ஒன்று. ரெண்டாவது, மத்தியில் ஆட்சியில் இல்லைன்னு வைங்க, கூட்டாட்சியாக இருந்தால் வசதி. ஆட்சியில் இல்லைன்னா இடி வந்து பயமுறுத்துகிறான், இன்கம் டேக்ஸ் வந்து பயமுறுத்துகிறான், அடுத்தது சிபிஐ வந்து பயமுறுத்துகிறான். ஸோ மத்தியில் ஆட்சி இருந்துட்டால் நம்ம அடிக்கிற கொள்ளையை கேட்க ஆளே கிடையாது. உலக இதை பூரா தமிழ்நாடு பூரா மொத்தமாக கொள்ளையடிச்சிடலாம், நம்மளை யாரும் கேட்க முடியாது. இப்போ போய் நிர்மலா சீதாராமன் காலில் விழுக வேண்டியது இருக்குது.
மற்றவங்களை ஒவ்வொரு மத்திய மந்திரிகளையும் அமித்ஷாட்ட போய் காலில் விழ வேண்டியது இருக்குது. அதே மாதிரி ராஜ்நாத் சிங்கிட்ட போய் காலில் விழ வேண்டியது இருக்குது. இப்படியெல்லாம் காலில் விழுகாமல் நிம்மதியாக கொள்ளையடிக்கலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் stalin சுயநலத்தோட மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. நீங்கள் நல்ல மனிதர்களாக இருந்தால், மனசாட்சி உள்ளவங்களாக இருந்தால் மத்தியில் எப்படி வாங்கணும் தெரியுமா? மாநிலத்தை உயர்த்தக்கூடிய ரயில்வே மந்திரி கொடுன்னு கேட்கணும். கொடுத்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன ரயில்வே திட்டங்கள் இருக்கோ அதை பூரா போடணும். ஏவியேஷன், விமான போக்குவரத்து துறையை கொடுக்கணும். விமான போக்குவரத்தை வந்து தமிழ்நாட்டில் எங்கெங்கே அதிகப்படுத்த முடியுமோ அதெல்லாம் அவங்க பண்ணணும். தமிழ்நாட்டுக்கு எது நன்மை பயக்குமோ நீர்வளத்துறை கொடுன்னு கேட்கணும். காவேரி நீரில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சிடலாம். மேகதூது அணையை தடுத்து நிறுத்திடலாம். ஆனால் நீங்கள் அப்படி கேட்க மாட்டீங்களே. ஐடி அலைக்கற்றை 2G கொள்ளையடிக்கலாம். ஐடி ஃபாரஸ்ட் ராசாவுக்கு கொடுத்தா ஃபுல்லாக ஃபாரஸ்டே காலி பண்ணிடுவார். இப்படித்தானே கேட்டீங்க. அதனால் stalin சொல்லக்கூடிய மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பது சுயநலத்துக்காக இவர்கள் பேசக்கூடிய ஒரு வார்த்தை. நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும், தட்டி கேட்க மத்திய அரசு இருக்கக்கூடாது, மத்திய அரசில் நாமும் அங்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கையை stalin கொடுக்கிறார். இந்த கோரிக்கை நிச்சயமாக பகல் கனவுன்னு தான் நம்ம சொல்லணும். நாட்டுக்கு நல்லது இருந்தால் அந்த இது வந்து நிறைவேறக்கூடாது. அதனால் ஸ்டாலினுடைய இந்த கூற்றை யாரும் ஆதரிக்கக்கூடாது. அவருக்கு என்ன திறமை இருக்குது? இந்த லட்சணத்தில் ஐஎன்டி கூட்டணிக்கு இவரை தலைமை தாங்கணும்னு மணிசங்கர் ஐயர் பேசினாருன்னு ஏற்கனவே சொன்னோம். ஐஎன்டி கூட்டணியில் அறிவாளிகள் இல்லையா, stalin தான் தலைமை தாங்கணுமா மணிசங்கர் ஐயர்? நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே ஒரு ரெக்கமெண்டேஷனை வாங்கிட்டு இவருக்கு ஆதரவாக பேசிட்டார்.